யாழ்ப்பாணம் புங்குடுதீவு பன்னிரெண்டாம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் யாழ்ப்பாணத்தை வதிவிடமாகவும் கொண்டிருந்த பரிமளம் வினாசித்தம்பி அவர்கள் ஏழு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான ஆறுமுகம் வள்ளியம்மை தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்றவர்களான கந்தையா ராமாசி பிள்ளை தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற வினாசித்தம்பி அவர்களின் அன்பு மனைவியும், ஏரம்பமூர்த்தி, உலகநாதன், பத்மாவதி, திலகவதி, தர்மராஜா, ரத்னேஸ்வரி, அமலேஸ்வரி, ராஜேஸ்வரி ஆகியோரின் அன்பு தாயாரும், காலம் சென்ற நாகேஸ்வரி, குணபூசணம், நாகராசா, குணரத்னம், திலகேஸ்வரி, காலம் சென்ற சிவஞான சோதி, சிவராமலிங்கம், சிவபாலன் ஆகியோரின் அன்பு மாமியாரும், காலம் சென்றவர்களான பாலசிங்கம், நல்லம்மா, மங்கையர்க்கரசி, நாகேஷ் ஆகியோரது அன்பு சகோதரியும், காலம் சென்றவர்களான சோமசுந்தரம், நல்லதம்பி, மயில்வாகனம், நாகரத்னம், கதிரவேலு ஆகியோரின் அன்பு மைத்துனியும், அமிர்தம், சரசமலர், திருமேனி, குணலட்சுமி ஆகியோரின் அன்பு சகலியும், புனிதா, காலம் சென்ற சுனிதா, காலம் சென்ற காந்தன், பகீரதன், சுஜிதா, கிருசன், பத்மரூபி, அனுஷியா, சதீஸ்வரன், தட்சாயினி, தர்ஷிகா, தவினா, தினுஜன், தனேசிகா, சங்கீதா, சரண்யா, சுரேகா, சுகன்யா, சுகுணா, சுரேஷ், சிந்துஜன், சுதர்சன், கௌசிகன் ஆகியோரின் அன்பு பேத்தியும், நிலானி, நிஷானி, நிராஜ், உபாஸ், அபினாஸ், ஹாரணி, அமீரா, அத்விக், கவிநாத், ஹர்ஷிகா, தமிழினி, ஹியான் ஆகியோரின் அன்பு பூட்டியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.